VTN Vaigarai Tamil News. MATHAM முக்கியமா, மனித நேயம் முக்கியமா?
VTN அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண முறிவு ஏன் ஏற்படுகிறது என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பார்த்தோம். நேற்று ஒரு நலம் விரும்பி ஒரு கருத்தை கூறினார். நலம் விரும்பிகள் மட்டுமே கருத்தை கூறுவார்கள், மற்றவர்கள் கேட்டுவிட்டு அமைதியாக இருந்து விடுவார்கள் அல்லவா? அப்படி அவர் ஒரு கருத்தை கூறினார். யார் என்று கூறினால் அவர்களுக்கு சற்று அவர்களுக்கு விருப்பப்பட மாட்டார்கள். அதனால் அவர்கள் கூறிய கருத்தை மட்டும் கூறுகிறேன். காதல் திருமணத்தை பற்றி கூறியிருக்கிறாயே, உனக்கு என்ன தெரியும் என்று கேட்டார். அதில் உனக்கு என்ன அனுபவம் இருக்கிறது என்றும் கேட்டார். நான் கூறினேன், எல்லா விஷயங்களையும் அனுபவித்துத்தான் தெரிய வேண்டும் என்பதில்லை. அறிவு ஞானம் என்பது இருந்தால் அவற்றையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வோம் என்று கூறினேன். உண்மைதானே? இந்த உலகில் எல்லா விஷயங்களையும் நாம் அனுபவித்துத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு பிறவி நமக்கு போதாது. இன்னொன்று சொல்வார்கள், முட்டாள்கள் தான் அனுபவத்திலிருந்து அறிவை பக்குவத்தை கற்றுக்கொள்வார்கள். அறிவாளிகள் என்ன செய்வார்கள்? பிறரை பார்த்தே கற்றுக்கொள்வார்கள் என்று கூறுவார்கள். அதுபோல நாம் எல்லாவற்றையும் அனுபவத்தாலே கற்றுக்கொள்ள இயலாது. எனவே நம்முடைய அறிவு அந்த வேலையை செய்யும். நாம் பார்க்கும் பார்வையில் ஒவ்வொருவர் படும் கஷ்டங்களை, அவர்கள் படும் வேதனைகளை நாம் காணும் போது இவர்கள் ஏன் அவ்வாறு வேதனைப்படுகிறார்கள், இதற்கு என்ன தீர்வு என்று நம் மனம் சிந்திக்க ஆரம்பிக்கும். அந்த சிந்தனையினால் விளைவதுதான் பல்வேறு கருத்துக்கள். நான் ஒரு கருத்தை கூறலாம், மற்றவர் இன்னொரு கருத்தை கூறலாம். இது சரி, இது தவறு என்று கூறுவதற்கில்லை. அது ஒவ்வொருவருடைய பார்வையை பொறுத்தது இல்லையா? எனவே எல்லா கருத்துக்களையும் அலசி ஆராய வேண்டும். நான் ஒரு கருத்தை சொல்லலாம், இன்னொருவர் வேறொரு கருத்தை சொல்லலாம், மற்றொருவர் அவருடைய கருத்தை கூறலாம். அவை எல்லாவற்றையும் கேட்டு எது நமக்கு சரி என்று படுகிறதோ அந்த வழியில் நாம் செல்ல வேண்டும். சரி, இன்றைய பதிவுக்குள் செல்லலாம்.
இன்று பக்தி என்ற ஒன்றை பற்றி பார்ப்போம். இன்றைய மக்கள் பக்தி என்று எதை உணர்கிறார்கள்? என் கடவுள் பெரியவர், உன் கடவுள் தாழ்ந்தவர் என்று நினைப்பதுதானா பக்தி? தாயை எடுத்துக்கொண்டால் உன் தாய் உயர்ந்தவர், என்னுடைய தாய் தாழ்ந்தவரா? இதை கூறினால் அவர் என்ன செய்வார்? கோபம் வரத்தானே செய்யும். ஒவ்வொருவருக்கும் அவரவரது அன்னை உயர்ந்தவர் தானே. அப்படி இருக்கும்போது கடவுளும் அப்படித்தானே. உன் அன்னை உயர்ந்தவர், உன் அன்னை தாழ்ந்தவர் என்று யாராலும் கூற முடியாது. அதே போல இறைவனும் இவருக்கு தான் நல்ல நன்மை செய்வார், அவர்களுக்கு நன்மை செய்வதில்லை, இவர் நல்லவர்களுக்காக தான் காற்று வீசப்படுகிறது, இந்த உலகம் நல்லவர்களுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்பது இல்லையே. எல்லோரும் கடவுளது பிள்ளைகள் தானே. அப்படி இருக்கும் போது இதை நாம் பல மகான்கள் கூற கேட்டிருக்கிறோம். பாடல் வழியாக நிறைய கருத்துக்களை உணர்ந்திருக்கிறோம். முடிவான நிலையில் முனிவர்கள், சித்தர்கள், தவ சீலர்கள் தங்களது பக்தியின் முடிவான ஒரு கருத்தாக அவர் கூறுவது பரம்பொருள் இறைவன் ஒருவரே என்ற கருத்தைத்தான். நாம் ஏன் அதை ஏற்றுக்கொள்வதில்லை? நம் முன்னோர்கள் அவ்வளவு தூரம் கூறி சென்றிருக்கிறார்களே. ஒருவரல்ல, இருவரல்ல, லட்சக்கணக்கான மகான்கள். நமக்கெல்லாம் கடவுள் ஒரு கடவுள் கிடையாதே. நாம் வாழ்வது புண்ணிய பூமி ஆயிற்றே. எத்தனை தவ சீலர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் ஏன் அவர்கள் கூறும் கருத்தை மனதில் ஏற்றுக்கொள்ளவில்லை? ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த மாதிரி பிரிவினைகள் வராதே. என்னுடைய மதம் உயர்ந்தது, என்னுடைய கடவுள் உயர்ந்தவர் என்கிற ஒரு மனநிலையே யாருக்கும் வராதே. எங்கே தவறு நேர்கிறது? சில பிரிவினைவாதிகள் செய்யும் செயல் என்பதை நாம் உணர வேண்டாமா? மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டாமா? சிந்திக்கலாம். பின்னால் வரும் சந்ததியினருக்கு அவர்களை நினைக்கும் போது நம் மனதில் பயம் ஏற்படுகிறது. மதம் என்கிற ஒன்று தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறதோ என்று பயம். பின்னால் வரும் சந்ததியினர் எப்படி அடுத்தவர்களுடைய மதத்தை, அடுத்தவர்களுடைய கடவுளை மதிப்பார்கள் என்கிற எண்ணம், பயம் மனதில் எழுகிறது. நல்லதை கற்றுக் கொடுக்கத்தான் பெற்றோர்கள் இருக்கிறோம். மத குருமார்களும் அவ்வாறுதான் இருக்கிறார்கள். பின் ஒரு சிலர் செய்யும் தவறான ஒரு செயலால் ஏன் இந்த சமுதாயமே மாறுகிறது?
விழிப்புணர்வுடன் இருந்து இந்த கருத்துக்களை எல்லாம் நாம் புரிந்து கொண்டு நடந்தால் மட்டுமே மதத்தை பற்றிய தெளிவான ஒரு கருத்தை நாம் உணர முடியும். BHAKTHI என்ற ஒன்றுக்காகத்தான் நம் முன்னோர்கள் பல வழிபாடுகளை, பலவிதமான சடங்குகளை ஏற்படுத்தி சென்றிருக்கிறார்கள். நம் மக்களிடையே ஒரு தவறான ஒரு பார்வை இருக்கிறது. புற சின்னங்களால் அணிந்து கொண்டு இருப்பதனால் கடவுள் அருள் கிடைக்குமா? யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? உன்னுடைய கடவுள் பெரியவர் என்றால் அவர்களுடைய மத சம்பந்தமான சின்னங்களை அணிந்து கொண்டு என் கடவுள் உயர்ந்தவர் என்று யாராவது கூற முடியுமா? ஒவ்வொரு மதத்தினரும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகளை, சடங்குகளை பின்பற்றுகிறார்கள். இதில் யாருடைய மதம் உயர்ந்தது, யாருடைய மதம் தாழ்ந்தது என்று யாராலும் கூற முடியாது. ஏனென்றால் கடவுள் ஒருவரே, பரபிரம்மம் நிறைந்திருக்கிறார். அந்த கருணையே வடிவான கடவுள் நம்மை படைத்திருக்கிறார். பேதம் பார்ப்பதில்லை இறைவன். பேதங்களற்றவர், முடிவில்லாதவர், எங்கும் நிறைந்திருப்பவர் அந்த இறைசக்தி அல்லவா? அதில் உன் மதம் என் மதம், உன் கடவுள் என் கடவுள் என்ற பிரிவினை ஏன்? MANITHA NEYAM முக்கியமா அல்லது MATHAM முக்கியமா? யோசித்து பாருங்கள். மதம் என்பதை மக்களை பக்குவப்படுத்துவதற்காக, மனிதர்களை புனிதப்படுத்துவதற்காக. அப்படி இருக்கையில் மதத்தினுடைய பார்வை, மதம் என்கிற ஒரு செயல் எங்கே போய் கொண்டிருக்கிறது? மதம் என்று நாம் நினைத்துக் கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அடுத்த மதத்தினரை அவர்கள் மனதை புண்படுத்துவதுதான் மதமா? இன்று பெரும்பாலும் அந்த மாதிரிதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலர் தங்களுடைய மத சின்னங்களை அணிந்து கொண்டு செல்லும் போது அவர்களை ஒரு ஏளனமாகவோ அல்லது ஒரு வெறுப்பான ஒரு பார்வையை பார்ப்பது என்று இன்று நடந்து கொண்டிருக்கிறது. நான் கவனித்திருக்கிறேன். அது ஏன்? அவரவர்கள் அவரவர்களுடைய பெரியவர்கள் முன்னோர்கள் கொண்டு சொல்லி சென்றிருக்கிறபடி அவரவர்கள் பாதையை பார்த்து நாம் போய்கொண்டிருக்கிறோம். இதில் எங்கிருந்து வந்தது இந்த வேறுபாடு இல்லையா? பிறகு மத சடங்குகளை செய்வதால் இறைவன் அருள் கிடைக்குமா? இதிலும் நாம் சிலர் தவறு செய்கிறோம். கடவுளுக்கு தேவையான அனைத்து கைங்கரியங்களையும் நான் செய்கிறேன், எல்லா சடங்குகளையும் நான் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன், என் இறைவன் அருளை பெற்றுவிட்டீர்களா? யோசிக்க வேண்டாமா?
இந்த ஒரு புற சடங்குகளால் அடுத்த மனிதர்களை நோகடிக்கும் வேலையில்தான் நாம் ஈடுபடுகிறோம் என்பதை உணர வேண்டும். ஒன்றுமில்லை, நானே உணர்ந்தது. என்னுடைய தோழி அவர்கள் வேதங்களை கற்றறிந்தவர். அவர்களிடம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருடம் என்று நினைக்கிறேன், அவர்களிடம் வேதம் கற்றேன். அப்படி இருக்கும்போது கற்றுக்கொண்டிருக்கும் அந்த காவலர்கள் இப்படி இருக்கிறார்கள், பகவத் பற்றி ஏன் நினைக்கவில்லை, அதற்கு ஏன் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று பிறரை, தாய் தந்தரை அல்லாமல் பிறரையும் ஒரு தாழ்வாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை வந்துவிட்டது. இது நான் உணர்ந்த விஷயம். இதை நான் வெளியில் கூற முடியாதல்லவா, தோழியிடம் கூற முடியாது. ஆதலால் நான் இது முடியவில்லை, பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறிவிட்டேன். மனம் அவ்வாறு மாறிவிடுகிறது. புற சடங்குகளாலேயோ அல்லது சில கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ நாம் செய்யும் போது நாம் உயர்ந்தவர் என்கிற ஒரு தவறான எண்ணம் மனதில் வருகிறது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். நாம் நம் மனது பக்குவம் அடைவதற்காக மட்டுமே இந்த கடவுள், புற சடங்குகள், புற சின்னங்கள் எல்லாமே இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக உணர வேண்டும். மத பெரியவர்கள் நம்மை அந்த ஒரு பக்குவப்படுத்துவதற்காக, மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காகவே மத சடங்குகளை, சின்னங்களை எல்லாம் பயபக்தி என்ற பெயரில் விட்டு சென்றிருக்கிறார்கள். இன்று நாம் ஏன் அந்த பாதையிலிருந்து விலகி வருகிறோம்? எங்கே நாம் சென்று கொண்டிருக்கிறோம்? பின்னால் வரும் சந்ததியினருக்கு நாம் என்ன சொல்ல விளைகிறோம்? இதெல்லாம் சரி என்று கூறுவோமா? எண்ணி பாருங்கள். நாம் மாற வேண்டிய காலம் வந்துவிட்டது. வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருப்பதுதான் வாழ்க்கையா? இன்று அவ்வாறுதான் நடக்கிறது. வேலை வேலை, பணம் பணம், பணம் பணம் சம்பாதிக்க வேண்டும், அதை பெற வேண்டும், இதை வாங்க வேண்டும், அடுத்தவர்கள் முன்னால் உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும், வசதி படைத்தவர்களாக வாழ வேண்டும். இந்த ஒரு எண்ணம் நம்மை சிந்திக்க முடியாதவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கிறது. வேலைக்கு செல்லலாம், பணம் சம்பாதிக்கலாம், ஊரார் மதிக்க வாழலாம், தவறு இல்லை. ஆனால் இறை பக்திக்கு, இறை சிந்தனைக்கு ஏன் நாம் நேரத்தை ஒதுக்குவதில்லை?
இறை சிந்தனை என்பது மூட நம்பிக்கையா என்று அப்படி ஒரு தவறான கருத்தும் நிலவி வருகிறது. இறை சிந்தனை உடையவர்களை பார்த்தால் அவர்களை ஒரு ஒன்றுமே தெரியாதவர்கள் போல ஒரு பார்வை பார்ப்பது இல்லையா? யோசித்து பாருங்கள். படிப்பில் உயர்ந்தவர்களாக இருந்தால் எந்த விதத்தில் ஒரு ஞானி அல்லது தவசீலர் குறைந்தவராக தென்படுகிறார் அவர்களுக்கு? இன்று அப்படித்தான் நடக்கிறது. படித்தவர்கள் என்றால் ஒரு துறையில் மட்டுமே அவர்கள் முன்னேறுவார்கள். ஆனால் இந்த தவசீலர்கள் என்ன செய்கிறார்கள்? வாழ்க்கை அல்லவா கற்று தேர்கிறார்கள். மனப்பக்குவப்பட்டு அவர் இறை நிலைக்கல்லவா உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள், உயர்ந்து செல்கிறார்கள். அப்படி இருக்கிறவர்கள் கூறும் கருத்துக்களை நாம் மனதில் ஏற்றுக்கொண்டால் தானே நம் வாழ்க்கை முன்னேறும், நம் வாழ்க்கையும் பக்குவம் அடையும், நம்மளுடைய சந்ததியினரும் அதை பின்பற்றி உய்வார்கள். சிந்திப்போம் அன்பர்களே. சரி, மற்றொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இத்துடன் இந்த தொகுப்பு நிறைவடைந்தது. பதிவுகள் உங்களை உடனே வந்து சேர மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.